ஹே காய்ஸ், வணக்கம், welcome back to Amma Ponnu channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணேச சதுர்த்திக்கு அவருக்கு ரொம்ப பிடிச்ச ரவா லட்டு தாங்க செஞ்சுருந்தேன். எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத குயிக்காக காமிச்சிருக்கேன். என்னென்ன வேணும் அப்படிங்கிறத எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்லேயும் சரி உங்களுக்கு வீடியோட ஸ்க்ராலிங்லேயும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போயிடலாம். இது எபிசோட் நம்பர் த்ரீ. ரவையை ஃபஸ்ட்டு நல்லா ஒரு அடிக்கனமான பாத்திரத்தில் வறுத்துக்கோங்க. வெறும் வாணலியில். இறக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் நெய் போடுங்க, அப்போ தான் மணமாக இருக்கும். அதே பேனில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டு நாலு டீஸ்பூன் தேங்காய் துருவலையும் போட்டு நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இது எல்லாமே ஒரு சைடில் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யில் முந்திரி பருப்பு, திராட்சை எது வேணாலும் நீங்கள் போட்டு வறுத்து அதையும் இதில் போட்டுருங்க. ஒரு பிஞ்ச் ஆஃப் ஏலக்காய் தூள் இதையும் போட்டு நல்லா கிளறி தனியாக வச்சுக்கோங்க. சுகர் சிரப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் சுகருக்கு ஹாஃப் டம்ளர் தண்ணி விட்டு ஒரு கம்பி பதம் வந்தோன்னா அதுவும் இதில் போட்டு நல்லா கிளறிட்டே இருந்தீங்கன்னா கெட்டியான கன்சிஸ்டன்சி வரும். நம்ம கை பொறுக்கிற சூட்டில் வந்ததுக்கப்புறமேட்டு நெய் தடவி இதை உருண்டை பிடிச்சி நம்ம வச்சோம்னா ரவா